கூடிய நாடகம் இந்த உலகம் அழிகிற வரைக்கும் இருக்கும் யூடியூப்பில். அது காரணம் யார்? இந்த யூடியூப்புக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. சில ஊரில் யூடியூப் ஸ்டாண்டு போடுறாங்க, எங்களுக்கு மறைக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் நடத்தக்கூடிய நாடகமும் இப்படியாப்பட்ட ஊரும் இந்த தமிழகத்தில் இருக்குது என்பதை உலக நாட்டில் உள்ள தமிழர்கள் கைபேசிக்கெல்லாம் எடுத்து செல்வது யூடியூப் சேனல் தான். அதே மாதிரி பாமர தமிழர்களை சினிமா துறை வரையும் சின்ன துறையிலையும் கொண்டு சேர்த்தது யூடியூப் சேனல் தான். ஒரே ஒரு யூடியூப் சேனலில் ஜிபி முத்து செத்த பையன் நார பையன்ட்டே கடைசியில் அங்கிட்டு போய் இன்னைக்கு கோடி கணக்கில் வீடு கட்டிவிட்டேன். இந்த மாதிரி இந்நேரத்தில் போன வருது கப்ளிங்க தெரியும். இதை சொன்னால் நம்மளை லூசு பையன்டுவேன். இந்நேரத்தில் போன வருது. ஆமாம், அமெரிக்கா அதிபர் ட்ரம்மு பேசுகிறாரு, நாளைக்கு ரீசார்ஜ் பண்ணி விட சொல்கிறேன். இவர் பேசுகிறாரு, ட்ரம்மு கிடையாதுடா வெந்தரா வாலி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் எங்கடாவன் கவட்டுக்குள்ளே இருக்கான்டா. பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் கப்ளிங். ஏய் அது இல்லை ப்ரோ. ஐயோ எங்கள் அண்ணன் தம்பிகளை வச்சு நான் மேய்க்கிறதுக்குள்ள ஐயோ ஆ வந்திருக்க மாட்டேன் அவன். ஆ கோயம்புத்தூர்ல இருந்தா இந்த பயலை எதுக்கு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு இந்த ஐயா? ஏப்பா அவனை தூக்கி வச்சிருக்க? பயப்பட மாட்டானே. நாய் வரைக்கும் கிளம்பிருச்சா? அப்போ அந்த நாடகம் புழு புழுன்னு இருக்கும். உங்களிடம் பேசிக்கொண்டு நடித்து கொண்டிருப்பவன் தமிழர்கள் எங்கெங்கே இருக்கிறார்களோ அத்தனை தமிழர்களுக்கும் நான் சொந்தக்காரன். என்னை வாழ வைத்து அழகு பார்த்து உலகமே ஒரு நாள் திரும்பி பார்க்கும்டா என்று சொல்லி என்னை விட்டு பிரிந்து விண்ணுலோகத்திலிருந்து என்னை ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார் தினசரி. என்னை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் அவர் இல்லாததான் ஒரு வேதனை. இன்றைக்கி எத்தனை வயசானவங்களுக்கு ஆதரவு இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் நான் தகப்பன் சாணத்திலே நான் பார்த்து கொள்கிறேன். அது இருந்தாலும் எங்கள் வாத்தியார் இருந்திருந்தாருன்னா அவருக்கு தனி ஒரு அரமனை கட்டியிருப்பேன் ஒரு கோடி ரூபாய்க்கு. அவர் போட்ட பிச்சை தான் இந்த நாடகத்தில் நான் கோமாளி. என்னப்பா வரவே விடாதடா, எதுக்கு வர்றேன் அங்கேருந்து? யூடியூப்பில் பார்க்க வேண்டியானே, ஏதாவது பொம்பளைய பார்க்க வந்திருப்பேன் பொம்பளை பிள்ளைய. உடனே என்ன எதுன்னு வாங்கி அந்த பிள்ளை லவ் மெசேஜ் போட்டிருக்க, வினோத் வாடா டொங்காஸ் போட இருக்கும் வந்திருப்பேன். என்னைய பார்க்க வர்றேன். விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளம் அந்த கிராமத்தில் பிறந்தவர் தான் எங்கள் வாத்தியார். எங்கள் வாத்தியார் பேர் மணி. மணி ஐயாவுடைய மாணவனும் நான் பிறந்த என் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு போகின்ற வழியிலே வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா அறுநூறு வருஷம் பட்ட உடமரந்தான் படுக்க. ஒத்த முள்ள இன்ன வரைக்கும் யாரும் தொட முடியாது. மூணு அடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலை.
ஆயிரம் அடி போரை போட்டு காசை கொடுத்துட்டு புகையாக வருதுன்னு மூடி போட்டு போயிடுறாங்க. ஆனால் மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலை. கள்ளிச்சேரி காளிமுனியான் அருளோடு கள்ளிச்சேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே பிறந்தவன் தான் இந்த எம்கேஆர். குடும்ப கஷ்டத்தினால் அங்கிருந்து இடம் பெயர்ந்தோம். என் தாய் பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் கிராமத்திலே இந்த கூத்தாடினால் எத்தனை பேருக்கு கஞ்சி ஊற்ற முடியுமோ கூத்தாடி ஊற்றுவேன். எம்கேஆர் அன்பாலயம் என ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர். அன்பு உறவுகளே.